வணக்கம் அன்பு கூடல் டிவி நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் திரு அன்பழகன் ஆசிரியர் வனிதா தம்பதிகளின் மூத்த மகள் ஆன்சியின் திருமண நாள் திருமண சீர்பெறும் விழா நிகழ்ச்சியைத்தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். திருமண நாளன்று திருமண பெண்ணுக்கு மாப்பிள்ளை வீட்டார் சொந்தங்களோடு வந்து திருமண சீர் வழங்குவார்கள். அந்த நிகழ்ச்சியைத்தான் நாம் இந்த வீடியோ முழுவதுமாக பார்க்க இருக்கிறோம். பாருங்கள். புதிதாக இல்லறத்தில் இணை இருக்கும் ஆன்சி ஜோசுவா தம்பதிகளை வாழ்த்துங்கள். வாருங்கள், நாம் மேடைக்கு செல்வோம். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இடம் கூடன்குளம் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்தில் ஆன்சிக்கு சீர் கொடுக்க மாப்பிள்ளை வீட்டார் மேடைக்கு வந்துவிட்டார்கள். ஏற்கனவே நாம் கடந்த வீடியோவில் மாப்பிள்ளை வரவேற்பு நிகழ்ச்சியை கூடல் டிவி யூடியூப் சேனலில் பகிர்ந்திருக்கிறோம். பார்க்காதவர்கள் பாருங்கள். இப்போது சிறிய ஒரு போட்டோஷூட் மணமகளை வைத்து மேடையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி முடிந்தவுடன் மணமகளின் தந்தை திரு அன்பழகன் அவர்கள் தன்னுடைய மகளுக்கு மாலை போட்டு இந்த நிகழ்ச்சியை நடத்தி வைப்பார்கள். அவர்களோடு இணைந்து மணமகளின் தாத்தா திரு அருள்மரியதாஸ், முன்னாள் தலைமை ஆசிரியர் புனித அன்னம்மாள் மேல்நிலைப்பள்ளி அவர்களும் அவருடைய மனைவியும், அதாவது ஆன்சியின் தாத்தா பாட்டி மற்றும் உற்றார் உறவினர்கள் அனைவரும் மேடைக்கு வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பிப்பார்கள். இப்போது மணமகள் ஆன்சிக்கு தந்தையார் அன்பழகன் அவர்கள் தனது தகப்பனார் முன்னிலையில் மாலை அணிவித்து இந்த சீர்பெறும் நிகழ்ச்சியை துவக்கி வைக்கிறார்கள். தொடர்ந்து இசையோடு இந்த சீர்பெறும் நிகழ்ச்சியை பாருங்கள். மண மகளையும் மணமகனையும் வாழ்த்துங்கள்.
அன்னை சகாயியை பாடிடுவோம், அன்புடன் அவளை
இப்போது மேடையில் இருப்பவர்கள் மணமகளின் தாத்தா பாட்டி மற்றும் தாய் தந்தையர் மற்றும் மூன்று அத்தைமார்கள் என அனைவரும் குடும்பமாக இருந்து இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைக்கிறார்கள். தொடர்ந்து மணமகள் ஆன்சிக்கு இப்போது மணமகன் வீட்டார் மூலம் சீர் வழங்கப்படும். பாருங்கள், ரசியுங்கள், இந்த திருமண விழாவை கொண்டாடுங்கள்.
போற்றிடுவோம், அன்னை சகாயியை பாடிடுவோம், அன்புடன் அவளை போற்றிடுவோம். அமலனம் கிறிஸ்து ஆண்டவன் தன்னை, அமலனம் கிறிஸ்து ஆண்டவன் தன்னை அவனுக்கு அளிக்கும் பேறு பெற்ற அன்னை சகாயியை பாடிடுவோம், அன்புடன் அவளை போற்றிடுவோம்.
அருள் நிறை மரியே ஆண்டவன் தாயே, பெண்களுக்குள்ளே ஆசி பெற்றாயே. அருள் நிறை மரியே ஆண்டவன் தாயே, பெண்களுக்குள்ளே ஆசி பெற்றாயே. தூய மரியே தூய்மையின் குருவே, தூய மரியே தூய்மையின் குருவே, தரணியர் வாழ தயை செய்வாயே. அன்னை சகாயியை பாடிடுவோம், அன்புடன் அவளை போற்றிடுவோம். கருணையின் கடலே கன்னி தாயே, அண்டினோர் அனைவர்க்கும் அருள் புரிவாயே. கருணையின் கடலே கன்னி தாயே, அண்டினோர் அனைவர்க்கும் அருள் புரிவாயே. கிறிஸ்துவர் சகாய அன்னை நீயே, கிறிஸ்துவர் சகாய அன்னை நீயே, கிருபையும் கீர்த்தியும் புனைந்து நின்றாயே அன்னை.
என்ன நேயர்களே, இந்த திருமண சீர்பெறும் விழா உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். தொடர்ந்து தாய்மாமன் சடங்கு விழாவும் மற்றும் சொந்தக்காரர்கள் சொக்காரர்கள் பரிசு வழங்கும் விழாவும் தொடர்ந்து அடுத்த பதிவில் நாம் பார்க்கலாம். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் டிவி. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.